தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்லி சொல்லுவினம். இப்போ இலங்கையில் கடந்த 3 நாளாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே கலகம்தான். ஊடகங்களையும் சரி, சிங்கள மக்கள் மத்தியிலையும் சரி, ஒட்டுமொத்த இலங்கையிலையும் சரி, ஒரே ஒரு விஷயம்தான் திரும்ப திரும்ப பேசப்படுது, ஒரே ஒரு பேர் தான் திரும்ப திரும்ப உச்சரிக்கப்படுது. அது என்னென்னு சொன்னால் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர் சொன்ன கருத்துக்கள்லாம் இப்போ வந்து இப்போ எல்லா இடமும் எதிரொலிக்குது. இன்றைக்கு வந்து ஒரு சிங்கள ஊடகத்துக்கு அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் வந்து மிக மிக முக்கியமான விஷயங்களை துணிச்சலோட சொல்லியிருக்கார். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முதல் ஒரு தமிழ் அரசியல்வாதி ஒரு சிங்கள ஊடகத்தில் போய் நேரலையில இவ்வளவு துணிச்சலான கருத்துக்களை சொல்லியிருப்பாரா என்றது எனக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு அந்த சிங்கள ஊடகத்தினுடைய நேரடி ஒளிபரப்பில் என்ன சொன்னவர் என்றதை ஒன்றொண்டா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று ஒரு சிங்கள ஊடகத்துக்கு ஹிரு டிவிக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தவர். அது வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. அவங்க வந்து அதை வெட்டி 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 ஒரு துண்டு துண்டாக போட்டு வேறு விதமாக அதை மாற்றிட்டாங்க. பழமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேட்டி கொடுக்கும்போது அதை வந்து ஒளிப்பதிவு செய்து அதை எடிட் பண்ணினா அதை நாங்கள் நம்பவே கூடாது. ஏன்னு சொன்னால் நான் கூட ஆரம்பத்தில் ஒரே ஒரு ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுத்திருந்தேன். நான் அந்த பேட்டி என்ன லட்சணத்தில் ஒளிபரப்பானது என்று சொல்லி ஆரம்பத்திலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்களுக்கு உங்களுக்கு தெரியும். எனவே அது இப்போ வேண்டாம். அதே மாதிரி தான் இந்த ஒரு பேட்டி கொடுத்து அது ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அதை எடிட் பண்ணப்பட்டால் அதில் உண்மைகள் வராது. ஒவ்வொரு ஊடகங்களும் வந்து தங்களுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி கொத்தி கொத்தி தான் போடுவினம். அப்போ டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லி போட்டார், இனிமேல நான் வந்து இந்த மாதிரியான பேட்டிக்கு வர மாட்டேன், வாரண்டா நேரலைக்கு தான் வருவேன் என்று சொல்லி. அப்போ நேரலையில் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு ஆளை, அதுவும் இயக்கத்தின் பேரை தலைவற்ற பேர் எல்லாத்தையும் நேரடியாக சொல்லக்கூடிய ஒரு ஆளை வந்து ஒரு சிங்கள ஊடகத்தில் நேரலைக்கு கூப்பிடினோம் என்று சொன்னால் அவைக்கும் ஒரு துணிச்சல் வேணும், அவைக்கும் ஒரு தைரியம் வேணும். எனவே அதுக்கு ஒரு வாய்ப்புண்ட சிங்கள ஊடகம் கொடுக்கணும். எனவே அந்த வகையில் வந்து தசத என்று சொல்லப்படுற ஒரு தொலைக்காட்சி வந்து இன்றைக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருந்தது. அதில் தான் டாக்டருடைய பேட்டி வந்து இன்றைக்கு ஒளிபரப்பானது நேரலையாக, எந்த விதமான எடிட்டிங்கும் இல்லாமல் நேரலையாக. அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லிக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பயமாக இருந்தது, என்னென்னத்தையெல்லாம் சொல்ல போறாரோ, என்னென்னத்தையெல்லாம் தான் சொல்லி தர போறாருன்னு சொல்லி. ஆனால் டாக்டர் வந்து கொஞ்சம் கூட பயப்படாமல் எல்லாத்தையும் முடிச்சு சொல்லிவிட்டார். என்ன சொன்னவர்னு சொன்னால், தமிழ் மக்களாகிய நாங்கள் வந்து யுத்தத்தை விரும்பியவர்களோ, பிரிவினையை விரும்பியவர்களோ, அல்லது நாட்டை வந்து கூறு போடணும்னு சொல்லி விரும்பின ஆக்களோ கிடையாது. எங்களுக்கு அப்படியான எண்ணம் கிடையாது. ஆனால் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் அவர்கள் செய்த தவறுகள் தான் இப்படியான ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்தது. அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அரசாங்கங்கள் செய்த அந்த ஏற்றத்தாழ்வுகள், தென்பகுதிக்கு ஒரு நியாயம், வடபகுதிக்கு ஒரு நியாயம், கிழக்குக்கு ஒரு நியாயம் என்று சொல்லி இப்படி பிரிச்சாண்ட காரணத்தாலையும் ஏற்றத்தாழ்வுகள் பார்த்த காரணத்தாலையும் தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. நீங்கள் கண்டியில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க, இவ்வளோ வசதிகள் இருக்குன்னு சொல்லி. ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அடிப்படை வசதிகளே இல்லாமல் இருக்கும். எனவே அதில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது. இங்கே இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தையும் போய் பாருங்க, வடக்கில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தையும் போய் பாருங்க, எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி. எனவே இந்த மாதிரி வித்தியாசத்தோடு நீங்கள் ஆட்சி செய்யும் போது எனவே மக்கள் வந்து தாங்கள் தாழ்த்தப்படுறோம்ன்றதை உணரினம். எனவே இந்த மாதிரியான வேலைகள் செய்யும் போது தான் நாட்டில் வந்து கடந்த காலங்களில் யுத்தமே வந்தது.
இப்போ வந்து வடக்குல இராணுவம் இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் வந்து தாராளமாக புழங்குது. அப்ப ஏன் இராணுவமோ போலீஸோ வந்து அதை கட்டுப்படுத்தல, அவைகள் பார்த்து கொண்டு தானே இருக்கணும். எனவே வந்து தமிழ் மக்கள் வந்து எக்கடாது கெட்டு போட்டும் என்று சொல்லி போட்டு பார்த்து கொண்டிருக்கணுமா என்று சொல்லி இந்த மாதிரி கணக்க கேள்விகள் கேட்டவர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தலைவருடைய மாவீரர் நாள் உரையை நீ எப்பயாவது கேட்டுக்கிறியா, தயவு செய்து அதை மொழிபெயர்த்து கேள், அதில் வந்து சிங்கள மக்களுக்கு எதிராக எந்த விதமான கருத்தும் சொல்லல, அல்லது வேணுமென்றே யுத்தத்தை நாங்கள் நடத்தணும்னு சொல்லி ஒரு காலம் சொல்லல, அதில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கார். எனவே நிறைய விஷயங்கள் வந்து இங்கே தவறாக புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்குது. தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையில வந்து செய்யப்பட்ட அரசியலால நிறைய விஷயங்கள் பிரிக்கப்பட்டிருக்கே தவிர தமிழ் மக்களாகிய நாங்கள் வந்து ஒற்றுமையாக வாழ விரும்புகிறோம். இந்த நாடு எங்களுக்கும் சொந்தமான நாடு, நாங்கள் அமைதியாக வாழ விரும்புகிறோம். ஆனால் அரசியலால தான் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நாட்டில் வந்து சிங்கள மக்களுக்கு என்னென்ன வசதிகள் கிடைக்குமோ, என்னென்ன உரிமைகள் கிடைக்குமோ, என்னென்ன முன்னுரிமையெல்லாம் அவைக்கு இருக்குமோ அவ்வளோ வந்து தமிழ் மக்களாகிய எங்களுக்கும் கிடைச்சா நாட்டில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. யாருமே இங்கே சண்டையை விரும்பவும் இல்லை, அல்லது பிரிஞ்சு போகிறதுக்கும் விரும்பல. எனவே நீங்கள் வந்து அந்த சமத்துவத்தை வந்து உறுதிப்படுத்தணும். தமிழ் மக்களுடைய மனசுல உண்மையிலேயே என்ன விதமான எண்ண ஓட்டங்கள் எல்லாம் ஓடுதுன்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும் என்று சொல்லி மிக தைரியமாக மிக வெளிப்படையாக வந்து அந்த நேரலை நிகழ்ச்சியில வந்து சொன்னவர். அதை விட இன்னும் சில சம்பவங்கள் சொன்னவர் என்னன்னு சொன்னா, தான் படித்த காலத்துல வந்து தன்னுடைய நண்பர்கள் வந்து கிபிர் தாக்குதல்ல, பொம்மர் தாக்குதல்ல வந்து கொல்லப்பட்டது, அவர்கள் உடல் சிதறி பலியானது, காணாமல் போன உறவுகள், எவ்வளவோ அழிவுகள், யுத்த அழிவுகள், அது இது என்று சொல்லி எவ்வளவோ விஷயங்கள் இருந்தது. எல்லாத்தையும் வந்து வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் தென் பகுதிகளில் வந்து குண்டு வைக்க வேண்டி வந்தது, தலதா மாளிகை மேலே தாக்குதல் நடத்த வேண்டி வந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு எங்களுடைய வலிகளை வந்து நீங்களும் புரிஞ்சு கொள்ளணும்ன்றதுக்காக செய்யப்பட்டதே தவிர ஏற்கனவே அங்கே நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு ஒரு பதிலடியாக தான் வழங்கப்பட்டதே தவிர இதெல்லாம் வந்து வேணுமென்று செய்யணுமென்றதுக்காக செய்யலை, இது வந்து விரும்பி செய்தது இல்லை என்று சொல்லி இந்த மாதிரி கணக்க விஷயங்களை வந்து பயமா இருந்து கேட்கக்குள்ள என்னென்ன சொல்ல போறாருன்னு சொல்லி, ஆனால் தைரியமாக துணிச்சலாக வந்து எல்லாத்தையும் பிடிச்சி சொல்லிவிட்டார். இப்போ கடந்த 15 வருஷமா வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் வந்து தென்னிலங்கை மக்களுக்கு போய் சேரையில, தென்னிலங்கைக்கு வந்து அங்க இருக்கிற சிங்கள மக்களுக்கு வந்து தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் வந்து புரிஞ்சு கொள்ளப்படல. சிங்கள ஊடகங்களும் ஆங்கில ஊடகங்களும் சொல்றதை மட்டும்தான் அவர்கள் நம்பிக்கொண்டிருந்தவர்கள். எனவே தமிழ் மக்கள் எல்லோரும் வந்து பிரிவினைவாதிகள், நாட்டில் வந்து யுத்தத்தை கொண்டு வர விரும்புபவர்கள் என்று சொல்லி சிங்கள மக்கள் மத்தியில தமிழ் மக்கள் பற்றின ஒரு பிழையான கண்ணோட்டம் தான் இருக்குது. எப்பவுமே பிழையான கண்ணோட்டம் தான் இருக்குது. இப்ப நான் கூட என்னுடைய காணொலிகளை வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டு வந்த விஷயம் என்னன்னு சொன்னா, எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கே ஒழுங்கா அரசியல் செய்கிறீல்ல, அது செய்யணும், நல்ல அரசியல் செய்யணும், அதோட சிங்கள மக்களுக்கும் சேர்த்து அரசியல் செய்யணும், சிங்கள மக்களுக்கும் வந்து எங்களுடைய கருத்துக்களை வந்து எடுத்து சொல்லணும், எங்களுடைய நியாயங்களை வந்து எடுத்து சொல்லணும். அப்படி செய்தால் மட்டும்தான் தமிழ் மக்களை வந்து சிங்கள மக்கள் இதயபூர்வமாக புரிஞ்சு கொண்டா மட்டும்தான் ஏற்படுத்தப்படுற சமாதானம் வந்து நீண்ட காலமாக நிலைச்சிருக்கும். அது ஒரு பெர்மனண்டான சமாதானமாக இருக்கும். இப்போ எங்களோட கையுக்குள்ள வந்து ஒரு ஆணி ஏறிட்டுன்னு வைங்களேன், அந்த ஆணியை வந்து வெளியில எடுத்து போட்டு அதுக்கு மருந்து கட்டினா மட்டும்தான் அந்த புண் மாறுமே தவிர ஆணியை உள்ளுக்குள்ள வச்சுட்டு மேலே நீங்கள் பேண்டேஜ் சுற்றி கட்டு கட்டுன்னு கட்டினா எவ்வளவுதான் கட்டினாலும் அந்த புண் மாறுற மாதிரி இருக்கும், ஆனால் மாறாது. உள்ளுக்குள்ள இருந்து அந்த ஆணி பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும். எனவே வந்து ஆப்ரேஷன் செய்து அந்த ஆணியை வந்து வெளியில் எடுக்கணும். அதே மாதிரி தான் இனங்களுக்கு இடையில வந்து ஒற்றுமையை ஏற்படுத்துறதும் இப்படித்தான். இனங்களுக்கு இடையில இருக்கிற உண்மையான பிரச்சனைகளை வந்து புரிஞ்சு கொள்ளணும், ரெண்டு தரப்புக்குமே வந்து விளங்கப்படுத்தணும். சரி சரி எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் இனி ஒற்றுமையா இருப்போம், இனி நாங்கள் அமைதியா இருப்போம்னு சொல்லி மேலால் ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்தோம்னு சொன்னா அடி மனசுகளால் இணக்கம் ஏற்படாமல் உள்ளுக்குள்ளால ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் மேலால் ஒரு சமாதானத்தை கொண்டு வந்தோம்னு சொன்னா அந்த சமாதானம் நிலைக்காது, அந்த சமாதானம் நின்று நீடிக்காது. இது வந்து உளவியல் ரீதியான உண்மை, நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இரண்டு இனங்களுக்கு இடையில வந்து சமாதானத்தை கொண்டு வரணும்னு சொன்னா உள்ளுக்குள்ளால புரிஞ்சு கொள்ளணும், அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கணும். எனவே தமிழ் மக்கள் பற்றின ஒரு புரிந்துணர்வு, தமிழ் மக்கள் வந்து யுத்தத்தை விரும்பல, தமிழ் மக்கள் வந்து பிரிஞ்சு போறதை விரும்பல, தமிழ் மக்கள் வந்து இலங்கையை நாசமாகணும்னு சொல்லி விரும்பல. என்னுடைய காணொலிகளோட நான் திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கொண்டே வரேன். நீங்கள் கூட நிறைய கமெண்ட்ஸ் போட்டுக்கிறீங்க, இதை வந்து சிங்களத்தில் மொழிபெயர்த்து சொல்லுங்கோ, சிங்கள மக்களுக்கும் புரியக்கூடிய மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஏன்னு சொன்னா தமிழ் மக்களாகி எங்களுக்கு வந்து சிங்களாக்களை நாங்கள் இப்போ எதிரியா பார்த்துக்கிறோமா, அல்லது சிங்களம் வந்து நாசமா போகணும், நாடு நாசமா போகணும் நாங்கள் இப்போ ஆசைப்பட்டுக்கிறோமா? இல்லை. நாங்கள் வந்து வெளிநாடுகளில் வந்து பரவி வாழ்கிறோம். நாங்கள் எந்தெந்த நாடுகளில் வாழ்ந்தாலும் அந்த நாட்டில் பயங்கர விசுவாசமாக இருப்போம். இப்போ நான் யூகேல இருக்கிறேன், யூகே பற்றி யாராவது குறை சொன்னா எனக்கு கோபம் வந்துடும், யூகே நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். அதே மாதிரி பிரான்ஸில் இருக்கிற ஒரு ஆளை பார்த்து பிரான்ஸை பற்றி நீங்கள் பிள்ளையா சொல்லி பாருங்க, அங்கே இருக்கிற தமிழாள்கிட்ட வந்து பிள்ளையா சொல்லி பாருங்க, அவருக்கு கோபம் வந்துடும், பிரான்ஸை பற்றி பிள்ளையா கதைக்காது என்றுவார். ஏனென்று சொன்னால் நாங்கள் எந்த நாட்டில் அது கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் சரி, அல்லது இந்த நாட்டில் எங்களுக்கு குடியுரிமை இருக்கோ இல்லையோ அது வேற பிரச்சனை. இந்த நாட்டில் வந்து கொஞ்ச காலத்திலேயே இந்த நாடுகள் மீதான விசுவாசம் எங்களுக்கு வந்துடுது. ஓம் தானே, இது உண்மைதானே? அப்படி இருக்கும்போது நாங்கள் பிறந்து வளர்ந்த இலங்கை மேல எங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்காதா, ஒரு பற்றுறுதி இருக்காதா? இருக்கும், கட்டாயம் இருக்கும். ஆனால் கடந்த காலங்களில் இருந்த அரசாங்கங்கள் செய்த பிழைகளால் வந்து நிறைய பிளவுகள் ஏற்பட்டிருக்குது, இனங்களுக்கு இடையில வந்து நிறைய முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்குது. எனவே அந்த முரண்பாடுகளை வந்து சரியான முறையில் ஆய்வு செய்யாமல், சரியான முறையில் வந்து அதை தீர்க்காமல் மேலால் ஒரு பெட்ஷீட்டை தூக்கி மூடி போட்டு நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொல்லி மூடினோம் என்று சொன்னால் அது இன்றைக்கு இல்லாட்டியும் பிறகு ஒரு காலத்தில் வந்து அது வெடிக்க பார்க்கும். எனவே நிலையான சமாதானம் பெறணும் என்று சொன்னால் இனங்களுக்கு இடையில வந்து புரிந்துணர்வு வேணும். எனவே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு வழங்கின அந்த நேரலையும் அதில் சொன்ன கருத்துக்களும் வெளிப்படையாக போட்டுடைச்ச உண்மைகளும் வந்து நிறைய பேரை சிந்திக்க வச்சிருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். அது கீழே வந்த கொமெண்ட்ஸ்களை பார்த்த நாட்கள் என்ன சொல்லிக்கணும்னு சொல்லி அதில் ஒரு சில ஆட்கள் சொல்லிக்கணும், இவர் சொல்றதுல வந்து உண்மை இருக்குது, அவசரப்பட்டு இவருக்கு புலி முத்திரை குத்த வேண்டாம், அவசரப்பட்டு இவரை தவறான ஆளா நிற்க வேண்டாம், அவர் சொல்றதுல உண்மை இருக்குன்னு சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருந்தவர். இன்னும் ஒரு ஆள் கமெண்ட் போட்டிருந்தவர், இவர் சொல்ற கருத்தை பார்த்தா இவர் சார்ந்த மக்களுக்கு, அதாவது தமிழ் மக்களுக்கு வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு சொல்றதுக்கு ஏதோ ஒரு முக்கியமான தகவல் அவைகள்ட்ட இருக்கு போல நடக்குது, எனவே அவர்களை வந்து பேச விடுங்க, முதல்ல அவைகள் வந்து பேசட்டும், தங்களோட மனசுல இருக்கிற கருத்துக்களை வந்து வெளியில சொல்லட்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு ஆள் கருத்து போட்டிருந்தவர். ஆரம்பத்துல வந்து பேட்டி ஆரம்பிக்கக்குள்ள வந்து டாக்டருக்கு லூசு, பைத்தியம், அது இதுன்னு சொல்லி கன பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தவே. ஆனா போக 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 அந்த கருத்துக்களோட தன்மை வந்து மாறிக்கொண்டு போனது அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே வந்து இந்த நாரதர் கலகம் ஒரு நன்மையில வந்து முடிஞ்சா அது நல்லதுதான், அது இல்லை என்று சொல்லி நாங்கள் சொல்லல.
என்னண்டா டாக்டர் எப்படி துணிச்சல்ல, என்ன துணிச்சல்ல இப்படியெல்லாம் கதைக்கிறார்? எப்படி நேற்று வந்து லைவ்ல சொல்றார், நான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழீழத்தில் இருந்தேன்னு சொல்லி. அந்த வசனத்தை கேட்டவங்களே நீங்க அப்படி சொன்னீங்கன்னு சொல்லி அதுக்கும் விளக்கம் கொடுத்தார். உனக்கு தமிழீழம் என்னன்னு தெரியுமா, உனக்கு ஈழம் என்னன்னு தெரியுமா, அது இதுன்னு சொல்லி விளக்கம் கொடுத்தவர். எனவே வந்து என்ன துணிச்சல்ல வந்து இப்படி கதைக்கிறாருன்னு சொல்லி உண்மையாவே தெரியல. எங்கிருந்து அந்த தைரியம் வந்தன்னு தெரியல. நான் கூட முதல் போட்டிருந்த வீடியோல சொல்லியிருந்தேன், இதை பார்க்க பயமா கிடக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அவருக்கு ஏதாவது நடந்துருமோ, ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி பயமா இருக்குன்னு தானே. அவரை பின்பற்ற எங்களுக்கு வந்து இவ்வளவு துணிச்சலா கதைக்கக்குள்ள ஏதாவது நடந்துடக்கூடாது நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி நாங்க பயப்படுவோம். அந்த பயத்தை வந்து காலமா போட்ட வீடியோல வந்து வெளிப்படுத்தியிருந்தேன் நான். ஆனா இப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போவார், இப்படி வந்து இனங்களுக்கு இடையில வந்து அந்த முரண்பாட்டை வந்து தீர்த்து வைப்பார், ஒரு கலகத்தை உருவாக்கி போட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கி போட்டு, ஏன்னு சொன்னா இப்படி ஒரு கருத்தை சொன்னாதான் உடனே சிங்கள ஊடகங்கள் எல்லாம் ஓடி வரும், என்ன சொல்றாரு என்ன சொல்றாருன்றோடு மொச்சு கொண்டு வருவினம். அப்படி வரையக்குள்ளதான் உண்மைகளை சொல்ல முடியும். பேசாம இருந்தா அப்படியே பேசாம இருக்க வேண்டியதுதான். எனவே இந்த நாரதர் கலகம் நன்மையில முடிஞ்சா அது எல்லாருக்கும் நன்மைதான். இனங்களுக்கு இடையில வந்து உண்மையான முரண்பாட்டை வந்து பேசி தீர்க்கணும். உண்மையிலே வந்து சிங்கள மக்களுக்கு எங்களை பற்றின புரிந்துணர்வு, எங்களுடைய நியாயங்கள், நாங்கள் என்ன விரும்பியா போராடினாங்கள், நாங்கள் என்ன விரும்பியா செத்தனாங்கள்? இல்லையே. எல்லாமே வந்து இந்த இலங்கை தீவு, நான் எப்பவுமே சொல்ற மாதிரி இந்த உலகத்துல எத்தனையோ அழகான தீவுகள் இருக்குது, எவ்வளவோ இயற்கை வளம் பொருந்திய தீவுகள் இருக்கு. ஆனா அந்த தீவுகள் எல்லாத்துக்குமே வந்து தலையாய தீவு, இயற்கையால படைக்கப்பட்ட அதி அற்புதமான தீவுன்னா அது இலங்கை தீவு மட்டும்தான். ஏன்னு சொன்னா நானே எத்தனையோ தீவுகளுக்கு நேரா போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அந்தந்த தீவுகள்ல இல்லாத எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் வந்து இலங்கையில் இருக்குது. ஆனா இலங்கையில கடந்த 75 வருஷமா இருந்த மோசமான அரசியலால தான் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனைகளும் வந்திருக்குது. இதை வந்து சிங்கள மக்கள் உணர்ந்து கொள்ளணும், அது காலத்தினுடைய கட்டாயம். எனவே என்னுடைய பார்வையின்படி ஒரு சிங்கள தொலைக்காட்சியில அதுவும் நேரலையில இவ்வளவு வெளிப்படையாக இவ்வளவு ஓப்பனாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இதுதான், இதுக்காகத்தான் தமிழ் மக்கள் போராடினார்கள், தமிழ் மக்களுக்கு இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் நடக்குது, சிங்கள மக்களுக்கு கிடைக்கிற வசதிகள் தமிழ் மக்களுக்கு கிடைக்கல, இங்க சிங்கள மக்களுக்கு ஒரு நீதி, தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி இருக்குது, எனவே இதெல்லாமே வந்து களையப்படணும், இதனால தான் நாங்கள் சண்டை பிடிச்ச நாங்கள், இதனால தான் நாட்டில் போர் நடந்தது, இதுதான் எங்களோட பிரச்சனை, எங்களுடைய மனசுல இருக்கிற வலிகள் இதுதான் என்று சொல்லி இவ்வளவு வெளிப்படையாக இன்னும் ஒரு அரசியல்வாதி சொல்லியிருப்பாரான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதுவும் ஒரு சிங்கள ஊடகத்துல நேரலையில நேரலையில இதை மறைக்கணும் அதை மறைக்கணும்னு எதுவுமே மறைக்காம அப்படியே போட்டுடைச்சிருக்கார் எல்லாத்தையும். எனவே இந்த நாரதர் கலகம் நன்மையில முடிஞ்சா அது நல்லதுதான், அது வரவேற்கக்கூடியதுதான். எனவே அப்படி முடியணும்ன்றதான் எங்களுடைய பிரார்த்தனை. எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கட்டும்.